அதிமுக கூட்டணியிலே இணைந்த ஓபிஎஸ் பச்சை கொடி காட்டிய எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்திலே ஓபிஎஸ் மிக முக்கியமான ஒரு தலைவராக அறியப்பட்டார். ஆனால் இன்று ஓபிஎஸ்க்கும் அதிமுகவிற்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. அதற்குத்தான் சமீபத்தில் அதிமுக கூட்டணியிலே இணைந்த டிடி தினகரன் கூட சொல்லியிருந்தார், ஓபிஎஸ் தர்மயுத்தம் மட்டும் தொடங்காமல் இருந்திருந்தால் அவர்தான் முதலமைச்சராக இருந்திருப்பார். தர்மயுத்தம் தொடங்கியதுதான் ஓபிஎஸ் வாழ்விலே செய்து மிகப்பெரிய தவறு அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லியிருந்தார். ஆனால் ஓபிஎஸ் அவர்களுக்கு கடைசியாக கிடைத்த வெற்றி எது அப்படின்னா தர்மயுத்தம் மட்டும்தான். அதுக்கு அடுத்தபடியாக எந்த ஒரு வெற்றியும் ஓபிஎஸ் பதிவு செய்ய கிடையாது. அடுத்தபடியாக ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது தனி மரமாக எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் எங்கே செல்வது? திமுகவின் பக்கம் போனால் மக்களே விரட்டி அடிப்பார்களே, அதிமுகவின் பக்கம் போலாம் என்று பார்த்தால் எடப்பாடி பழனிசாமி சமரசமாக மாட்டேங்கிறாரே என்று ஏகப்பட்ட குழப்பங்களுக்குள் ஓபிஎஸ் சிக்கி தவிக்கிறார். பாஜகவை நம்பியிருந்தோம், பாஜகவும் நம்மளுக்கு அழைப்புகளை கொடுக்கவில்லையே, அவசரப்பட்டு பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டோமோ அப்படிங்கிற மாதிரிலாம் ஓபிஎஸ் அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளை பார்த்து கொண்டிருக்கிறார். இருந்த போதிலுமே ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர்கள், அதாவது முக்கியமானவர்கள் புறம் திமுகவிலும் ஆதரவாளர்கள் பூராம் தொண்டர்கள் பூராமே தற்சமயம் அதிமுகவிலும் ஐக்கியமாயிட்டாங்க. இப்போ ஓபிஎஸ்க்கு முன்பு இருக்கக்கூடிய வாய்ப்பு என்ன அப்படின்னா இரண்டே இரண்டு வாய்ப்புகள் மட்டும்தான் இருக்கிறது. ஒன்று, தமிழக வெற்றி கழகத்துடன் இணைவது, செங்கோட்டையனை பயன்படுத்தி தமிழக வெற்றி கழகத்தில் தன்னை இணைத்துக் கொள்வது, கூட்டணி வைப்பதற்கு ஓபிஎஸ் பின்னால் ஆட்கள் கிடையாது. அதே போல இல்லை என்றால் அதிமுக பாஜக கூட்டணியில் மறுபடியும் பேச்சுவார்த்தை என்பது நடத்தி, பாஜகவிடம் பேச்சுவார்த்தை என்பது நடத்தி ஒரு 2 தொகுதிகளை மட்டும் கேட்டு பெற்று ஓபிஎஸ்க்கும் ஓபிஎஸ் உடைய மூத்த மகன் ரவீந்திரநாத் அவர்களுக்கும் 2 தொகுதிகளை கேட்டு பெற்று மறுபடியும் அதிமுகவுடைய இரட்டை இலை சின்னத்திலோ அல்லது பாஜகவுடைய சின்னத்திலோ ஓபிஎஸ் போட்டியிடுவது. இந்த 2 வாய்ப்புகள் மட்டும்தான் இருக்கிறது. மற்றபடி ஓபிஎஸ் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை புறக்கணித்தாலும் சரி புறக்கணிக்காவிட்டாலும் சரி ஓபிஎஸ் உடைய அரசியல் வாழ்க்கை என்பது முடிவுக்கு வந்துவிட்டது அப்படின்னே கூட சொல். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமியிடம் டிடி தினகரன் ஒரு கோரிக்கை என்பதை வைத்திருக்கிறாராம். அந்த கோரிக்கை என்ன அப்படின்னு பார்த்தா, அதாவது ஓபிஎஸ்ஐ நாம் கூட்டணியில இணைத்துக் கொள்ள வேண்டும். அவர் கூட்டணியில இணைத்துக் கொண்டால் அந்த 2 தொகுதியில் வெற்றி வாய்ப்பு என்பது கண்டிப்பாக இருக்கும். அவர் போடி தொகுதியிலும் மகனுக்கு ஒரு தொகுதியும் கண்டிப்பாக போட்டியிடுவார்கள். அந்த தொகுதியை நீங்கள் ஒதுக்கி கொடுக்க வேண்டாம், பாஜகவின் மூலமாக ஒதுக்கி கொடுங்கள். அவர் உங்கள் அதிமுகவிற்குள்ளே வரமாட்டார். பாஜகவின் மூலமாக நான் எப்படி இருக்கிறோமோ அதே போல ஓபிஎஸும் இருந்து கொள்வார் என எடப்பாடி பழனிசாமியிடம் பாஜக நாயினார் நாகேந்திரன் மூலமாக டிடி தினகரன் மூலமாக பேச்சுவார்த்தை என்பது பேசப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி பச்சை கொடி காட்டியிருப்பதாகத்தான் இதுவரைக்கும் இணையதளங்களிலே செய்திகள் என்பது உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்ல. அப்படி ஓபிஎஸும் அதிமுக பாஜக கூட்டணிக்குள் வந்துவிட்டால் தென் மாவட்டத்திலே அதிமுக மிகப்பெரிய ஒரு சக்தியாக உருவெடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.